அன்பார்ந்த மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம வந்து ஸ்கின் ப்ராப்ளம் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ ஸ்கின் ப்ராப்ளம்னா ஜென்ரலாக அலர்ஜி, அர்டிகேரியா, அப்புறம் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அனிமிக்னால சிலருக்கு ஒயிட் பேச்சஸ் மாதிரி வரும், அப்புறம் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், அதுக்கப்புறம் எக்ஸிமா, சோரியாசிஸ், இது போல் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஸ்கின்ல.
ம் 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 டீனியா வர்சிகலர். ம் ம் இருக்கு. ஆமாம்.
ஆமாம், இது இல்லாமல் பார்த்திங்கன்னா சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ், அதுவும் பிரச்சனை.
ம் ஆமாம். ம்
இப்போது இந்த சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் பார்த்திங்கன்னா மூட்டு வலியும் இருக்குது, சோரியாசிஸும் இருக்குது.
ம்
சோரியாசிஸ் அப்படிங்கிறது உடம்புல மாத்திரம் செதில் செதிலாக வர்றதில்லை, தலையிலையும் உங்களுக்கு பொடுகு தொல்லை, அதனால் வந்து முடி உதிர்தல், ஏகப்பட்ட பிரச்சனைகள், வலி ஒரு பக்கம், வேதனை ஒரு பக்கம், இப்படி.
ஸ்கேல்ப் சோரியாசிஸ் தலையிலையும் வர்றது உண்டு. ம் ம் ம்
இப்போ கூட காலையில் ஒரு பேஷண்ட் வந்தாங்க, சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்.
ம் ஓ.
அதே போல் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்.
ம்
ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கெல்லாம் வந்து பேஷண்ட் வந்து அவங்க ட்ரெஸ்ஸு தனியாக வச்சுக்கணும், சோப்பு தனியாக வச்சுக்கணும், ஹைஜீனிக்காக இருக்கணும்.
ஆமாம். ம் இல்லைங்க, இந்த டயபெட்டிக்கும் இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றது உண்டு.
இல்லாதன் விளைவு தான் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி ரொம்ப நாள் இம்யூனோ காம்ப்ரமைஸ்டு பர்சனாலிட்டிஸ்க்கும் இது வர்றது உண்டு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். ஆனால் இது தொற்று.
ஆ ம் ஆமாம் ஆமாம்.
ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்து ஒருத்தருக்கு இருந்தால் யாருக்கு வேணால் வரலாம்.
தொத்தோ. ம் ம் கரெக்டு.
ஏன்னா இப்போ ஒருத்தருக்கு இல்லாமல் இருந்திருக்கும், அவங்க வெளியில் இந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுப்பாங்க, துவைக்க வாஷுக்கு கொடுப்பாங்க, அதன் மூலியம் கூட பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் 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 ஆமாம், வீட்டில் பெட்ஸ் கிட்ட இருந்தும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வரும் வரும்.
ஆ ம்
அதனால் ஒவ்வொரு நோய்க்கும் என்ன காரணங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
அதுக்குண்டான டயட்டு ஃபாலோ பண்ணணும், மெடிசன் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கரெக்டாக எடுத்துக்கணும். இப்போ அர்டிகேரியா அப்படின்னா எல்லாத்துக்குமே டோட்டலாக அது எந்த நோயின்னா இருக்கட்டும் உலகத்தில் ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும் மக்கள்.
ம் ம் ம்
ஒன்று வந்து அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, இம்யூனிட்டி கம்மி.
கரெக்டு. கம்மி கம்மி.
இன்னொன்று டாக்ஸின்ஸு உடம்புல இருக்குது, அது வெளியேறணும்.
ம் பாடியில் தேங்கி இருக்கு. கரெக்டு. ம்
இதுக்கு நீங்கள் காமனாக ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலே அது ஆஸ்துமா இருக்கட்டும், அலர்ஜியாக இருக்கட்டும், ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கட்டும், எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் சரியாகும்.
ம் ம் ம்
புரியுதுங்களா? அப்போது இந்த ஸ்கின் ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் இப்போ சொன்ன அத்தனை நோய்க்குமே நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்.
ம்
இதில் ஒரு விஷயம் மக்கள் ரொம்ப கரெக்டாக கவனிக்கணும்.
ம்
எல்லாமே சரியாகும், சரியான மாதிரி இருக்கும், சில வருடங்கள் நல்லாவே இருக்கும், ஆனால் திரும்ப வரும், வராதுன்னு சொல்ல முடியாது.
கரெக்ட் கரெக்ட்.
காரணம், நீங்கள் டயட் சேஞ்ச் பண்ணுவீங்க, அப்புறம் நீங்கள் டென்ஷன் ஆவீங்க, அப்போ அது என்ன ஆகும், உங்கள் உடம்புல விஷம் எடுக்கும்.
ம்
இதுலேயே நம்ம இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். எது? இந்த ஹெர்பிஸ் அக்கின்னு சொல்லுவாங்கள்ல, நரம்பு அம்மை.
ஆ ஹெர்பிஸ் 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 ஜோஸ்டர்.
அது நிறைய பேருக்கு அது நரம்பு அம்மைன்னு தெரியாது, ஸ்கின் ப்ராப்ளம்.
ம் ஆமாம்.
ஏன்னா ஸ்கின்னு தானே வருது.
கரெக்டு.
அப்போது அது வலி, வேதனை, எரிச்சல், அதுவும் பர்டிகுலராக டயபெட்டிக் பேஷண்ட் பார்த்தா சீக்கிரம் போவே போகாது.
ம் போகிறதே இல்லை. அது வேரிசெல்லா வைரஸ்னால வர்றது.
ஆமாம், அது சிலருக்கு கொஞ்சம் சீக்கிரம் க்யூர் ஆகுது.
ம். ம்.
சிலருக்கு நான் ஒரு பேஷண்ட் பார்த்தேன், 1 இயர் அதில் சஃபர் பண்ணாங்க.
ம். ஓ!
சுகரும் கண்ட்ரோல் இல்லை.
சுகர் கண்ட்ரோல் இல்லாதனாலங்க.
ஆமாம், ஏன்னா இவங்க டென்ஷன் ஆகுறாங்க.
அதுதான். ம்.
இந்த வலி வேதனைக்கு டென்ஷன் ஆகுறாங்க.
ம். ம்.
டென்ஷனில் உங்களுக்கு சுகர் குறையல. ஆனால் டயட் ஃபாலோ பண்ணுறாங்க, எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, மெடிசன் எடுக்கிறாங்க.
ம்.
ஆனால் டென்ஷன் மனநிலை எப்படி இருக்கணும், அமைதியாக இருக்கணும்.
ம். ம்.
அதனால தான் நம்ம முன்னோர்கள் மூச்சு பயிற்சி, உடற்பயிற்சி, தியான பயிற்சி எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க.
கரெக்ட். ஆனா இந்த ஹெர்பிஸ் ஜோஸ்டர்லாம் சம் டேஸ்லயே செட்டில் ஆயிடும் இல்லைங்களா? நம்ம வைத்தியத்துல அந்த ஆயுஷ் சிஸ்டம்ல சம் டேஸ்லயே செட்டில் ஆயிடும்.
ஆமாம் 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 ஆமாம்
அந்த பெயின் வேதனைலாம் சில நாட்கள்லயே குறைச்சிடலாம்.
ஆமாம். அது ஆனால் ரீசன் நம்ம பார்த்து இப்போ சுகர்னால் சுகரும் குறைக்கணும், அது முக்கியம்.
ப்ராப்ளம் இல்ல. ஆ. ஆமா. கரெக்ட்.
அதே மாதிரி தான் உங்களுக்கு ஆர்த்ரைட்டிஸும் சோரியாசிஸும்.
Correct, correct.
அப்போ ஆர்த்ரைட்டிஸ்க்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், சோரியாசிஸ்க்கும் கொடுக்கணும்.
ம்.
இப்போ ஜென்ரலாக வெறும் சோரியாசிஸ் இருக்குன்னா அவங்களுக்கு சோரியாசிஸ்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்.
ம். ம்.
ஆனால் கூடவே மனநிலையை கூலாக வச்சுக்கணும்.
கரெக்ட்.
அவசர ஆத்திரம், கோபம், டென்ஷன் படக்கூடாது.
ஏன்னா ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க டென்ஷன் ஆனீங்க அப்படின்னா ஃபிளேர் அப் ஆயிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உடம்பு ஃபுல்லும் விசிறி தள்ளிடும். அதனால ஸ்ட்ரெஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது உங்களுக்கு முன்னாடி லேசாக தான் இருந்திருக்கும், சரியாக இருக்கும்.
ஆமா. ம்.
திரும்ப வரும்போது ரொம்ப அக்ரவேட் ஆகிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ம்.
அப்போ அவங்களே நினைப்பாங்க, என்ன முன்ன கொஞ்சம் தான் வந்துச்சு, இப்போ நிறைய வந்துச்சுன்னா அது காரணம் யாரும் அந்த பேஷண்ட்டு அவங்க தான் காரணம்.
கரெக்ட். ம்.
ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, பத்தியம் இல்லை, கேரண்டி க்யூர் ஆகிடும்னு நானே பல பேட்டிகளை பார்த்துருக்கேன்.
ம்.
ஆனால் அதெல்லாம் நான் நம்ப தயாராக இல்லை.
ம். ம்.
அது மாதிரி நான் சொல்லவும் மாட்டேன்.
ம்.
க்யூர் இருக்குது, அது ஃபாலோ பண்ணும், மெயின்டைன் பண்ணும்.
ம். ம்.
திரும்ப சோரியாசிஸும் வரும், அர்டிகேரியாவும் வரும், எல்லா ப்ராப்ளமும் வரும்.
ம்.
ஆனால் வராமல் இருக்கணும்னா இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணும், டாக்ஸின்ஸ் வெளியே போகணும். அப்போ நீங்கள் லைஃப் லாங் நல்லா இருக்கணும்னா நீங்கள் தான் கடைப்பிடிக்கணும்.
ம்.
என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போமா?
கரெக்ட்.
நன்றி. அன்னை மரியே வாழ்க.